நேற்று இந்த அஜித்குமாரை அடித்து கொண்டதற்காக முதலமைச்சர் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்குறாரு. இந்த தமிழ்நாடு மற்றும் Chennai காவல்துறையோட இந்த செயல்பாடுகள்னால முதலமைச்சர் தினந்தோறும் ஒவ்வொருவரிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும். அந்த அளவுக்கு அவலமான சூழ்நிலையில் தான் தமிழக காவல்துறை இருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்த டிராஃபிக் அஃபென்ஸுக்கு இப்படி சொல்கிறாங்க. நீங்கள் Chennai அண்ணா நகர் செகண்ட் அவென்யூக்கு போய் பார்த்தீங்கன்னா அங்கே சந்தோஷ் ஸ்டோர்ஸ்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. நீங்கள் யார் போனீங்கனாலும் தெரியும். கிட்டத்தட்ட 200 அடிக்கு மேலாக அந்த சந்தோஷ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெளியில் பேரிகேடு போட்டு, பிரைவேட்டு செக்யூரிட்டி கார்டு போட்டு வேறு யாரும் வாகனங்களை நிறுத்த விடாமல் அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வர்ற வாகனங்களுக்காக மட்டும் அந்த இடம் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. போலீஸ் பேரிகேடை யூஸ் பண்ணுறாங்க. இது போல் அந்த போலீஸ் பேரிகேடை யூஸ் பண்ணி பொதுமக்களுக்கான நடைபாதையை அவர்கள் அடைத்து வைப்பதற்கு காரணம் அந்த சந்தோஷ் சூப்பர் மார்க்கெட்டின் உரிமையாளரோட பெயர் சவுந்தரராஜன். அந்த சவுந்தரராஜன் யார் என்றால் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதத்தின் சொந்த தாய்மாமனார். நீங்கள் இது போல அதிகார துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், அட்டூழியங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நகையை திருடிவிட்டார் என்ற குற்றச்சாட்டுக்காக ஒருவனை அடிச்சே கொள்றீங்க. நாங்கள் மீடியாவில் இந்த உண்மைகளை எடுத்து சொல்லும் வேலையை செய்து கொண்டிருந்தா இந்த மாதிரி வண்டியை பிடுங்கி வச்சுக்கிட்டு 15 நாட்களாக வண்டியை கொடுக்காம original licence, original RC book, வண்டியோட ஃபைனை கட்டியாச்சு. நான் இங்கே இந்த இஷ்யூவில் தலையிடக்கூடாதுன்றதுக்காக டெய்லி போய் கேளுப்பா என்ன சொல்கிறாங்கப்பான்னு கேட்டால் 15 நாளாக இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காரு. எப்போ கேட்டாலும் ஐயா வெளியில் போயிருக்காரு, மேலே கேட்கணும், டிசியை கேட்கணும். இப்போது சென்று நான் மேலே உதவி ஆய்வாளரை பார்த்து நான் இந்த வண்டி எப்போ சார் தருவீங்கன்னு கேட்டோன்னே இங்கே இருக்க போய் டிசியை போய் பாருங்க, நான் டிசியை பார்க்க முடியாது என்று சொல்லிவிட்டேன். தமிழ்நாட்டில் நீங்கள் இங்கே பாருங்கள் நண்பர்களே, உங்களை போன்ற கேமராமேன் தான் இந்த ஜெயபிரகாஷ், உங்களை போன்ற கேமராமேன் தான் இந்த பிரசாத், உங்களை போன்ற விஷுவல் எடிட்டர் தான் இந்த சத்தியமூர்த்தி. உங்களை போல எல்லோரையும் போல வயிற்று பிழைப்புக்காக ஒரு ஊடக நிறுவனத்தில் வேலை செய்து உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக தான் இவர்கள் வேலை செய்கிறார்கள். இந்த மீடியாவில் வேலை செய்கிறான்ற ஒரே காரணத்துக்காக காவல்துறை இவர்கள் ஒவ்வொருவரையும் இப்படி சித்திரவதை செய்தால் இது எங்கே போய் முடியும் என்பதை ஊடக நண்பர்கள் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும்.